உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Rajini படத்துல ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, தேவுடா தேவுடா ஏழுமலை தேவுடா.
ம். ஆரே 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 ஆரே.
அது நடுவுல ஒரு லைன் வரும், ரிப்பீட்டு.
ஆமா.
அப்புறம் திருப்பி ரஜினி ரிப்பீட் பண்ணுவாப்புல, திருப்பி நடுவுல ரிப்பீட்டு அப்படிம்பாங்கல்ல.
ம். ஆமா.
அந்த மாதிரி பிரதமர் மோடி பல்வேறு இடங்களையும் போய் bjp ஆட்கள் ரிப்பீட்டு அப்படின்னு சொல்றப்ப அதே ஸ்பீச் தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. அந்த 4 வார்த்தை.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீங்கிற மாதிரியே இருக்கு.
திரும்புற பக்கம்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து
சரி, இன்னைக்கு ஒரு விஷயத்த புதுசா ஒண்ணு பேசியிருக்காரு.
ஆஹா.
ஆமா, புதுசா ஒண்ணு பேசியிருக்காரு.
ஓ! சரி.
அது என்னங்கிறத ஷோக்குள்ளே பார்த்துடலாம்.
பாத்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நம்ம செய்திகளை லைவ்ல பார்த்துருக்கோம், நியூஸ் அப்டேட்டா லைவ்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், எலெக்ஷன் லைவை பார்த்துருக்கோம்.
ம்.
ஒருத்தர் ஓட்டிங் லைவ் பண்ணியிருக்காரு, அதுவும் குஜராத்ல இருந்து.
ம்ஹ்ம். ஓ! குஜராத் மாடல் இதுலயும் வந்திருக்காங்களா?
சேர்த்துக்கலாம் இதுலயுமே. யார் அப்படின்னா விஜய் பதோர் அப்படிங்கிற லோக்கல் பாஜக பிரமுகருடைய மகன் தான் விஜய் பதோர்.
ஓகே.
எல்லாத்தையும் பதற அடிச்சுக்கிற மாதிரி ஒரு காரியம் பண்ணியிருக்காரு, பதறாம ஒரு காரியம் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்ஸ்டாகிராம் லைவ்ல போட்டிருக்காரு.
ஓஹோ! ஆ.
லைவ்ல போட்டுட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு, எந்த தொகுதினா தோஹத் தொகுதியில பிரதாம்பூர் வாக்குச்சாவடியில இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த வாக்குச்சாவடிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் லைவ் ஆன் பண்ணிக்கிட்டு எல்லாரும் எங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க, நம்ம தான் ஓட்டு போடணும் புரியுதா அப்படிங்கிற மாதிரி லோக்கல் தாதாலாம் பேசுவாங்களே அந்த மாதிரி பேசிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் மிரட்டிட்டு
ம். ஆமா. பரவாயில்லையே! குஜராத்தி கூட நீங்க கத்துக்கிட்டீங்க போலயே.
அப்படிலாம் கொஞ்சம் அப்படியே பேசிட்டே போறாரு.
ம்.
அப்படியே பேசிட்டு போய் வந்து பூத்துல வந்து நிக்கிறாரு. அந்த இடத்துல நின்னதுக்கப்புறம் பாஜக வாக்களிக்கிறாரு.
ம். ஓகே.
அதற்கு பிறகு 2 ஓட்டு போடுறாரு, வேற ஒருத்தரோட 2 ஓட்டும் சேர்த்து வேற போட்டிருக்காப்புல.
2 ஐயய்யோ! ஆ.
இப்ப இது பயங்கர லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணி நிறைய டவுன்லோட் பண்ணி எடுத்து எடுத்து தேர்தல் ஆணையத்துக்குலாம் டேக் பண்ணிருக்காங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் வந்து இது வரைக்கும் ஒன்றும் ரியாக்ஷன் கொடுக்கல, பாயிண்ட் மட்டும் வெயிட் பண்ணுவாங்க மேபி.
ஓகே.
இப்போ இது பெரிய சர்ச்சையே, இப்போ இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிருக்காங்க.
ஓகே. அந்த போலிங் ஆபீசர்ஸ்லாம் ஃபோன எடுத்துட்டு வராதீங்கன்னுலாம் சொல்லலையா?
அவங்க கதறாங்க அந்த போலிங் ஆஃபீஸர்ஸ், இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, நீங்க வெளியே போங்க வெளியே போங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
நான் யாரு தெரியும்ல, லோக்கல் பாஜக தலைவருடைய மகன், எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா 2 ஓட்டு இல்லைன்னா கூட எப்படி அப்படின்ட்டு கள்ள ஓட்டு வேற போட்டிருக்காரு.
ஆமா. அப்ப வந்து அவர புடிச்சு உள்ள போடணும்.
ஆமா,
இப்ப வந்து புடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஏன்னா நேத்து தான் பார்த்தோம், மாப்பியில வந்து ஒரு வாகனத்துல போய்கிட்டு இருந்தப்ப 4-5 இவிஎம் மிஷின் எரிஞ்சிருக்கு.
ம்.
ஒருத்தர் என்னடானா போய் கள்ள ஓட்டு லைவ்லயே டெலிகாஸ்ட் பண்ணி வந்து போட்டிருக்காரு.
ஆமா. இதெல்லாம் தேர்தல் ஆணையம் லைவ்ல பார்க்கலனாலும் பின்னாடியாவது பார்த்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இப்பதான் வந்து அவர அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் இவர் லைவ் போட்டாரு. இன்னொருத்தர் ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்புறம் அப்லோட் பண்ணியிருக்காரு. அவர் யாரு அப்படின்னா, அவரும் பாஜக லோக்கல் தலைவர். அவர் போபால்ல உள்ள வினய் மெஹர் அப்படிங்கிறவரு. இவர் பாஜக நிர்வாகியா இருக்காரு. இவர் தன்னோட மகனையே வந்து பூத்துக்குள்ள கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு இவர் கையில மையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுத்து பையனை வந்து ஓட்டு போட சொல்லிட்டு அதுல விவிபேட்ல இவங்க கட்சி சிம்பல் வரதெல்லாம் வீடியோ எடுத்திருக்காரு. எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னு அங்கிருந்தே வந்து சொல்லி அந்த வீடியோவை அப்லோட் பண்றாரு.
இப்போ இதுவுமே இந்த வீடியோவும் வைரல் ஆயிருக்கு. இதையுமே வந்து எல்லாரும் டேக் பண்ணிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையத்துக்கு. ம்.
பண்றாங்க. குழந்தைய வேற வச்சு ஓட்டு போட வைக்கிறாங்களா?
ஆமா, இது வந்து எதுலையுமே சேராது இதெல்லாம்.
ஆமா. இன்னும் என்னன்னா, ஊபியில சில இடங்கள்ல இஸ்லாமியர்களை வாக்குச்சாவடிக்கு வர விடாம பல வேலைகள் வேற பண்ணிருக்காங்க bjp ஆட்கள்.
ஆமா, சம்பல் அப்படிங்கிற தொகுதி bjp ஆட்கள் போலீஸ் தடுத்திருக்காங்க. அவங்க
போலீஸ்னா வந்து அது bjp ஆட்கள் வராதுங்க, அங்க ஆள்றது வந்து ஊபியோடைய கவர்மெண்ட்னால.
bjp கவர்மெண்ட்னால நீங்க அப்படி சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சம்பல் தொகுதியில நிறைய இஸ்லாமியர்கள் வாக்குள்ள ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியில பூத் எண் 181, 82, 83, 84 இந்த 4 பூத்துலையும் வந்து இஸ்லாமியர்களை விரட்டி அடிக்கிறாங்க. ஒரு சில பூத்துலலாம் இப்ப இதை வச்சு லட்டி வச்சு போலீஸ் வந்து விரட்டி அடிக்கிறாங்க. ஒரு சில பூத்துல அவங்களோட ஆதார் கார்டு செல்லாது, இது ஃபேக்கு, நீங்க இந்தியன் சிட்டிசனே இல்லைங்கிற மாதிரி பேசி அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு இஸ்லாமியர் அவர் வந்து தாடி வச்சுட்டு போயிருக்காரு, அதை பிடிச்சி இழுத்துருக்காங்க. போலீஸ் வந்து இழுத்துட்டு அவரோட ஆதார் கார்டெலாம் பிடிச்சி தூக்கி எறிஞ்சிருக்காங்க. இந்த சம்பவங்கள்லாம் வீடியோவாகவும் பதிவாயிருக்கு. இதை தட்டி கேட்கறதுக்காக போயிருக்காரு சமாஜ்வாடி கட்சியோட வேட்பாளர் ஜியாவுர் ரஹ்மான். அவரையும் வந்து பிடிச்சி தள்ளுறாங்க. அந்த வீடியோ காட்சிகளும் பதிவாயிருக்கு. இதையும் எலெக்ஷன் கமிஷனை டேக் பண்ணி எல்லா எதிர்கட்சிகளும் போட்டுட்டு இருக்காங்க.
வாக்களிக்கிறது எல்லாருடைய உரிமை.
ம்.
அதுலயே குஜராத்ல சூரத்துல பறிச்சுட்டாங்க. அந்த தொகுதி மக்களுக்கு வாக்களிக்கிற உரிமையே வந்து போயிருச்சு.
கிடையாது. ம்.
இப்ப பல தொகுதியில வாக்களிக்கிறவன் வந்தா கூட அவங்க வந்து மிரட்டப்படுறாங்க, அச்சுறுத்தப்படுறாங்க, டீ செய்யப்படுறாங்கன்னா தேர்தல் ஆணையம் இதுக்காக நடவடிக்கை எடுக்குமாங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு.
ம்.
சரி, அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இந்த ஊபியிலையும் சரி குஜராத்லயும் சரி வாக்கு சதவீதம் கம்மியா இருக்குங்கிறாங்க.
ம்ஹும்.
போன தேர்தலை விட இந்த தேர்தல் ரொம்ப கம்மியா இருக்குன்னு தான் வந்து சொல்றாங்க. தரவுகளோட வந்து வெளியே இருக்கு.
எது ஒரிஜினல் வாக்கு சதவீதம் வந்துருச்சா?
ஒரிஜினல் வாக்கு சதவீதம் இது வரைக்கும் வரல.
ஆ.
அவங்க சொன்ன இந்த 2024க்கான அந்த 93 தொகுதிக்கான அந்த வாக்கு சதவீதம்ங்கிறது 64.4%.
ம். ம்.
2019 இதே 93 தொகுதிகள் எவ்வளவு வாக்குப்பதிவு வந்து போல இருந்ததுன்னா 67.33%. கிட்டத்தட்ட 3% வந்து கம்மியா இருக்கு.
ஓகே. ம்.
இதே ஊபியில 10 தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடந்திருக்கு. அந்த 10 தொகுதியில 2024 57.34%. இதே 2019 60% வந்து போல இருக்கு. குஜராத்ல 25 தொகுதி, 2024 இப்ப நடந்த தேர்தல் 25 தொகுதிக்கு 58.98%, 58%, கிட்டத்தட்ட 59% கூட வச்சுக்கலாம் அதை.
ம்.
இதே 2019 64.5%.
ஓகே.
இப்போ அதை வந்து 5% வந்து கம்மியா இருக்கு. எல்லா இடங்களையும் கம்மியாகிக்கிட்டு இருக்கு.
ஓ.
ஏன் தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வு ஏற்படுத்தலையா அப்படிங்கிறதும் இன்னொன்னு ஒண்ணு, இப்ப நீங்க சொன்ன மாதிரி வாக்குச்சாவடிக்கு வர விடாமே பாதி பேர் தடுத்து நிப்பாட்டிட்டாங்கன்னா எப்படி வந்து போலிங் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்?
ம். ஆமா. அதுவும் இப்ப நீங்க 3-4% தானே சொல்றீங்க. ஃபைனல் இதுல அப்டேட் பண்ணிக்கலாம்.
அதிகரிச்சு அதுதான் போடுறாங்களே, 5% வரை அதிகரிச்சுலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா? இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
விலங்கு நல ஆணையமாவது நடவடிக்கை எடுக்கணும், இவங்க தான் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
விலங்கு நல ஆணையமா?
ஆமா பாய், இவங்களுக்கு தான் எல்லாரும் சொல்லி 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 ஓஞ்சாச்சு. இதெல்லாம் டேக் பண்ணி டேக் பண்ணி வந்து அந்த பொம்மைகள் எதுவும் செயல்படாம இருக்காங்க. அதனால நம்ம வேற ஏதாவது ஆணையத்துக்கு டேக் பண்ணுவோம்.
நீங்க எந்த ஆணையம் சொன்னாலும் எடுப்பாங்களா?
விலங்கு நல ஆணையம், தபால் துறை ஆணையம்.
அவங்க மட்டும் அப்படியே எடுத்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. தேர்தல் ஆணையம் கொஞ்சம் பாருங்க.
பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்துல அம்பானி அதானியை பத்தி இளவரசர் பேசுறதே கிடையாது, ராகுல் காந்தி தான் இளவரசர்னு குறிப்பிடுவார் அவரு.
ம்.
ஏன் டெம்போல பணம் வாங்குறாரா, பதில் சொல்லுங்க முடிஞ்சாங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு. உடனே ராகுல் காந்தி கூட நேத்து மகாத்மா காந்திஜி முன்னாடி அந்த போட்டோக்கு முன்னாடி உட்காந்து எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காரு.
ம்.
பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ஏன் மோடிஜி நீங்க வந்து பயந்துட்டீங்களா? அதானி அம்பானி உங்களுக்கு வந்து டெம்போல அந்த வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால மத்தவங்களும் அந்த பழியை தூக்கி நீங்க வந்து போடுறீங்களா?
ஆனா டெம்போல எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்லி பாண்ட் அப்படின்ட்டு இருப்பாரு அவரு திரும்ப.
அப்புறம் வந்து என்னன்னா, பிஜேபியோடைய ஓட்டுநர் உதவியாளருங்கிறது யாருங்கிறது நாட்டு மக்களுக்கே தெரியும். நீங்க வந்து பதட்டம் அடையாதீங்க, ரொம்ப பயப்படாதீங்க. ஏன்னா உங்ககிட்ட தான் இடி, ஐடி, சிபி எல்லாமே இருக்கு, அதை வச்சு விசாரிங்க. நீங்க என்கிட்ட பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு.
முடிஞ்சா அவங்க வீட்டுல போய் சோதனை இடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஐயோ, அது பயங்கரமான இடமாச்சே.
ஆமா. அது மட்டும் இல்லாம நான் திரும்பியும் சொல்றேன், அம்பானி அதானி கிட்ட நீங்க அவங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தீங்க. நான் வந்து மக்கள் எல்லாருக்கிட்டையும் மக்கள் எல்லாரையும் லட்சாதிபதி ஆக்குவேங்கிற மாதிரி திரும்பியும் சொல்லியிருக்காரு. அம்பானி அதானிய அதுலயும் வந்து பேசியிருக்காரு அந்த விஷயத்துல ராகுல் காந்தி. இன்னொரு பக்கம் கார்கே என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி பிரதமர் நாற்காலி வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு, அந்த பயத்துலதான் இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா நண்பர்கள்லாம் எப்போதுமே நண்பர்கள் அல்லங்கிறத ப்ரூவ் பண்றாரு. இப்போ வந்து மூன்றாவது கட்டம் தேர்தல் முடிஞ்ச உடனே நண்பர்களையே தாக்க ஆரம்பிச்சிட்டாரு மோடி அப்படின்ட்டு இருக்காரு. தேர்தல் ரிசல்ட்டும் அப்படிதான் இருக்குன்றாரு.
ஏன்னா கடந்த 10 வருடங்களாக அம்பானி அதானியை பத்தி வாய் திறந்ததே கிடையாது பிரதமர் மோடி.
ம்.
ஹிண்டன்பர்க் அறிக்கையை வந்து அதானியை பத்தி மோடியை பத்தி எல்லாருமே கேள்வி கேட்டாங்க. நாடாளுமன்றத்திலே கேள்வி கேட்டப்ப மோடி வந்து அமைதியா தான் இருந்தாரு.
ம்.
ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, அது பன்னாட்டு பண்ற சதிங்கிற மாதிரி பிஜேபியோட அமைச்சர்கள் பேசினா கூட மோடி அதானிங்கிற வார்த்தையை உச்சரிக்கல.
ஆமா.
ஆனா தேர்தல் வந்த உடனே அந்த அதானிகிட்ட நீங்க பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னா இவருக்கு பணம் வரலையோங்கிற சந்தேகம் காங்கிரஸுக்கு இப்ப இருக்கு.
ஆமா, அப்ப ஆட்சி மாற்றம் வரப்போகுதுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட் பங்குச்சந்தை வந்து கடும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதா செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆட்சி மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து பங்குகள்லாம் போட்டிருப்பாங்க, முதலீடு பண்ணிருப்பாங்க, முதலீடுலாம் திரும்ப வாங்கிட்டு இருக்காங்களாம்.
அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால congress வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பங்குகளை திரும்ப கொடுத்துட்டு இருக்காங்கன்னீங்கல்ல, கம்ப்ளைண்ட்லாம் இப்போ வந்து வாபஸ் வாங்கிட்டு இருக்காங்களாம்.
மேற்கு வங்கத்துல அந்த சந்தேஷ் காலி விவகாரம், அங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர், லோக்கல் தலைவர் ஒருத்தர் எல்லா பெண்களுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு சொல்லி அவர் மேல வழக்கெல்லாம் போட்டாங்க, பாலியல் வன்கொடுமை வழக்கு. அது 3 பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கு அவர் மேல கொடுத்திருந்தாங்க. அதுல ஒருத்தங்க இன்னைக்கு வாபஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக காரங்களாம் என்னை வற்புறுத்தி இந்த புகாரை கொடுக்க வச்சிருக்காங்க, அவங்க என்கிட்ட ஒரு வெத்து பேப்பரை கொடுத்தாங்க, அதுல சைன் பண்ண சொன்னாங்க, நான் வந்து சரி ஓகேன்ட்டு சைன் பண்ணேன். எதுக்குன்னு கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்ப பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அந்த வீடு கட்டும் திட்டத்துல எனக்கு வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி தான் சைன் வாங்கினாங்க. அந்த சைனை வாங்கிட்டு அதுல வந்து கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டாங்க. எழுதுனதுக்கப்புறம் என்னை வற்புறுத்தி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் இந்த மாதிரிலாம் சொல்ல வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல இப்ப புகார் கொடுத்துருக்காங்க, பாஜக நிர்வாகிகள் மேல. மீதி 2 பேரும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. இதுக்கு இடையில ஒரு வீடியோ வேற வைரல் ஆயிட்டு இருக்கு மேற்கு வங்கம் முழுக்க. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பகுதி மக்கள், அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து பேசுறாங்க. ஒரு யூடியூப் சேனல் மாதிரி ஒருத்தர் போய் கேட்கிறாரு. அவர் வந்து என்ன, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாஜக மாநில தலைவர் சுவேந்து அதிகாரி அவர் சொன்னதன் பேர்ல அவரோட பிஏ எல்லாம் வந்துதான் இங்க பேசி எங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க சொன்னாங்க, எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதுன்னு அதுல சொல்றாங்க. அந்த வீடியோவை வச்சு இப்ப தேர்தல் ஆணையத்துல திரிணாமுல் காங்கிரஸ் புகார் கொடுத்திருக்காங்க. அது ஏஐல பண்ணது அப்படின்னு பாஜக காரங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, ஏஐல கிராமத்து வரைக்கும் பண்ண முடியுமா?
ஆமா, அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்க, நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து
ராமர் கோயில்லாம் திறந்திருக்காங்க. ராமர் வந்து எப்பயுமே உண்மையை சொல்றவர் தான், உண்மைக்கு மாறா ஒரு சின்ன கடுகளோட ஒரு சொன்னது கிடையாது. ஆனா பாத்தியா இல்லையா, ராமரை கும்பிட்டுட்டு பல பேர் இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க உலகத்துல, இந்தியாவுல.
ஆமா, அதுவும் அந்த சுவேந்து அதிகாரி வந்து ரொம்ப க்ளோஸ் எய்டா இருந்தவர், இவங்களோட மம்தாவோட கவர்மெண்ட்ல முக்கியமான ஆளா இருந்தவர். அவர் அந்த பக்கம் தூக்கிட்டு இப்ப மம்தாக்கே ஆட்டம் காட்டிட்டு இருக்காங்க.
எனக்குன்னே வரிஞ்சு கட்டிட்டு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் டென்ஷனா இருக்காங்க ஒருத்தர் மேல. சாம் பிட்ரோடா, இவர் வந்து அமெரிக்கால இருந்து காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் ராகுல் காந்திக்கு ஆதரவாகவும்
காங்கிரஸ்க்கு ஆதரவாக
இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக ஆன்லைன் வழியாக பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, பிரச்சாரம் மேற்கொண்டுகிட்டு இருந்தாரு. இப்ப நீங்க பிரச்சாரமே பண்ண வேணாம், உங்களுக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு கார்கே பதில் சொல்ற அளவுக்கு வந்து போயிருக்கு.
ஆமா.
காரணம் என்னன்னா, பிரதமர் மோடி சில தினங்களுக்கு முன்னாடி இதே இந்த சாம் பேசின பேச்சை வச்சுட்டு தான் பிரச்சாரங்களை பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, அந்த பரம்பரை சொத்து வரி,
பரம்பரை சொத்து வரிங்கிறது அமெரிக்கால இருக்கு, இது பல நாடுகள்ல இப்ப வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்தியா குறிப்பிட்டு அவர் சொல்லல,
அதை வச்சுதான் எரும மாடை புடுங்கிருவாங்க பாத்துக்கங்கன்னாரு மோடி.
அவங்க ரெண்டு வச்சிருந்தீங்கன்னா நான் புடிங்கிடுவாங்கன்னு பிரச்சாரம் பண்ணாரு. அப்பயே காங்கிரஸ் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு கருத்துக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டாங்க அந்த பேச்சை. இப்ப நேத்து வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதே வந்து சாம, இந்தியாவை நீங்க எடுத்துக்கோங்க, அதோடைய பன்முக தன்மையை நீங்க வந்து பாருங்க. ஈஸ்ட்ல இருக்கிறவங்க சைனீஸ் அந்த ஃபேஸ்ல இருப்பாங்க, அதே மாதிரி வெஸ்ட்ல இருக்கிறவங்க அரேபியர்கள் மாதிரி இருப்பாங்க, நார்த்ல இருக்கிறவங்க வெள்ளைக்காரங்க மாதிரி வந்து இருப்பாங்க முகத்தோற்றம்ங்கிறது, சவுத்துல இருக்கிறவங்க தெற்குல இருக்கிறவங்க ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருப்பாங்க. இதுதான் இந்தியாவுடைய பன்முகத்தன்மை. ஆனா எல்லாருமே சகோதர சகோதரியா தான் பழகிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு வந்து தோற்றங்களை வச்சு தோல் நிறத்தை வச்சு ஒண்ணு வந்து குறிப்பிட்டு இருந்தாரு.
ஓகே.
குறிப்பிட்டு பேசினோடனே இது பயங்கர வந்து சர்ச்சையா இருக்கு. இதையே மோடி வந்து எடுத்து பேசுறாரு.
இங்கே இந்த சந்தோஷ் காளி விவகாரம், அதே மாதிரி ரேவண விவகாரம், மணிப்பூர் விவகாரம், எவ்வளவு பிரச்சனை நடந்தா கூட இங்க லோக்கல் மேட்டர் தெரிய மாட்டேங்குது.
மணிப்பூர் அதெல்லாம் பேச மாட்டாங்க. America, Pakistan only.
அங்க எது நடந்திருந்தாலும் உடனே அவருக்கு தெரிஞ்சுட்டு உடனே எடுத்து பேசுறாரு.
ம்.
நேற்று வந்து தெலுங்கானால பிரதமர் மோடி வந்து பேசுற பாத்தீங்களா, தோல் நிறத்தை வச்சு இந்திய மக்களை இழிவுபடுத்துது காங்கிரஸ், இந்திய மக்கள் மீது காங்கிரஸ் அக்கறையே கிடையாது, மக்கள் எல்லாம் அவமானப்படுத்திட்டாங்க.
ம். ம்.
எப்பயுமே தமிழ் கலாச்சாரத்தை பத்தி பெருமையா பேசுற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உங்க தோல் நிறத்தை வச்சு அவமானப்படுத்திட்டாங்க, இதை சாக்கா வச்சுக்கிட்டா நீங்க காங்கிரஸ்ல இருந்து விடுபட்டு வருவீங்களா, உங்களுக்கு நான் சவால் விடுக்கிறேன், உங்களுக்கு தெம்பு இருக்கா, திறனி இருக்கா, தில்லு இருக்கா எல்லாம் கேட்டிருக்காரு.
இல்ல, எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, அவங்க வந்து தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு சாம் பிட்ரோடா. அப்ப ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்கக்கூடாதா? மோடி என்ன சொல்ல வர்றாரு?
அது தெரியல ஆக்சுவலி, அப்படிதான் ரிவர்ஸ் ஆயிருக்கணும்.
ஏன் அது என்ன இழிவான விஷயமா?
ஆமா,
அதுதான் எனக்கு புரியல. பட் அது தேவையற்ற கருத்துன்னு நிறைய கண்டனம் வந்துட்டு இருக்கு சாம் பிட்ரோடாக்கும். இந்த நேரத்துலலாம் எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு காங்கிரஸ்ல உள்ளவங்களே வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க
அவர் வந்து இப்ப ராஜினாமா பண்ணிருக்காரு, பதவியே பண்ணிட்டாரு.
அந்த பதவியை.
இவர் கார்கே உடனடியா அந்த பதவியை எடுத்துக்கிட்டு அவருக்கு பல வேலைகள் இருந்தா கூட ஒரு ராஜினாமா பண்ணி தான் முதல்ல நான் ஆணையை எடுத்துக்கிறேன்னு சொன்னது மட்டும் இல்லாம
ஓகே, இனிமே அயலக அணி தலைவர் கிடையாது, சும்மா இருந்துக்குங்கன்னு இருக்காங்க,
இந்த கருத்துக்கும் காங்கிரஸ் கருத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு.
கொடுத்துருக்காங்க. திமுகவும் அதே விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. திமுகல வந்து இந்த மாதிரி சொல்றாங்களேன்னு கேட்டோம்னா அது அவரோட தனிப்பட்ட கருத்து, அதுக்கும் இந்தியா கூட்டணிக்குமோ இல்லை காங்கிரஸுக்குமோ சம்பந்தம் இல்லைன்னு நாங்க நினைக்கிறோம்னு அவங்களும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது நடந்து முடிஞ்சிருக்கு.
இல்ல எனக்கு நீங்க சொன்னதான் பையனே, ஆப்பிரிக்கிற மாதிரி நாங்க இருக்கக்கூடாதா?
அதானே ஆப்பிரிக்கர்கள்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொன்னா அப்ப ஆப்பிரிக்கர்கள் அதானே அந்த கேள்வி இருக்கு.
அப்ப யார அசிங்கப்படுத்துறாரு பிரதமர் மோடி?
இதுவும் விஸ்வ குருவா இருக்காரு, உலகத்துக்கே ஒரு தலைவரா மாத்திட்டு இருக்கான்னு சொல்றாங்க.
இன்னொன்னு என்னன்னா, அந்த G20ல 21வது நாடாக ஆப்பிரிக்காவை சேர்த்துட்டோம்னு சொல்லிட்டு பெருமையா வேற பேசினார் பிரதமர் மோடி.
ஆப்பிரிக்காவை ஆமா, அவரை கட்டிலாம் புடிச்சிட்டு இருந்தீங்களே, இப்ப இப்படி நீங்க சொல்றீங்களேங்கிறதான் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
அதேதான்.
நேத்து வந்து அத்தை நியூஸ் பெரியம்மா நியூஸ் எல்லாம் பார்த்தோம்ல, இன்னைக்கு சித்தப்பா நியூஸ் ஒண்ணு வந்திருக்கு.
சித்தப்பா யாருப்பா அவரு?
யார் அவர்னா பிரஜ்வல் ரேவண்ணாவோட சித்தப்பா HD Kumaraswamy. அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க பிரஜ்வல் ரேவண்ணா எங்கன்னு. எனக்கு அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது, எனக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லைன்ட்டாரு. பிரச்சாரத்துல இவர் தான் போய் என் மகன் மாதிரி இவருக்கு ஓட்டு போடுங்கன்னுலாம் கேட்டாரு, இப்ப தெரியாதுன்ட்டாரு. அதோட இன்னொன்னு கேட்டிருக்காரு, ஏப்ரல் 21ஆம் தேதி நவீன் கவுடாங்கிறவர் இந்த வீடியோலாம் வெளியிட போறேன்னு சொல்லிட்டு தான் வெளியிடுறாரு, அவரை ஏன் இப்போ வரையும் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டை நோக்கி கர்நாடகால.
ஓகே, இங்க சித்தராமையா ஊட்டியில ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்தோடனே கேளுங்க, இங்க அவருக்கான செய்தி வருமாங்கிறது தெரியாது.
இல்ல அதுக்குள்ள வந்து DK சிவகுமாரே பதில் சொல்லியிருக்காரு, காணொலியை வெளியிட்டதே இவர் தான், குமாரசாமி தான் அவங்க அண்ணன் மேல உள்ள காண்டில் வெளியிட்டு இருக்காருன்னு. அவரும் அப்படி பண்ணக்கூடிய ஆளுன்னு சொல்றாங்க. நிறைய முன்னாடிலாம் சிடிஸ் எல்லாம் வெளியிட்டு இருப்பாராம், ரகசிய ஆவணங்கள்லாம் வெளியிடுவாராமா.
ஓகே, அது கர்நாடகால இருக்கிறவங்க மட்டும் ஏன் இந்த ஆடியோ வீடியோ மேல ஒரு கண்ணுங்கிறது தெரியல.
கர்நாடகா
கர்நாடகா யாராவது போயிட்டு இருந்தாலும் அதே வேலையை தான் வந்து பண்றாங்க. சரி, ஓகே, நான் பொதுவாக தான் நான் வந்து சொல்றேன்.
ஆமா. ம் ம்
அதே மாதிரி கர்நாடகா அந்த பெங்களூரு போலீஸ் வந்து JP நட்டாக்கு சம்மன் அனுப்பி நேரில் ஆஜராகணும்னு உத்தரவு வந்து போட்டுருக்காங்க.
ம் ம்
5 நாள் உங்களுக்கு டைம், காலை 11 மணி ஆஜராயிருக்காங்க.
ஓ ம் ம்
அது காரணம் என்னன்னா, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மேல குறி வச்சு bjp ஒரு வன்மமான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க.
அந்த வீடியோ அடிப்படையில் அந்த ஆதாரத்தை வச்சுதான் நாங்க சம்மன் அனுப்பியிருக்கோம்னு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அந்த பிஜேபியோட சோசியல் மீடியா தலைவருக்கும் அனுப்பியிருக்காங்க.
ஓகே. ஆனா வந்து இதுதான் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல, டெலீட் பண்ண சொல்லி.
எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அங்க பெங்களூர்ல இருந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்குல்ல, அதுக்காக நேரடியாக விசாரிக்க போறாங்களா அவங்க.
ஆ. ம். சரி, சரி. வாக்கு இயந்திரங்கள் வச்சிருக்க அந்த ஸ்ட்ராங் ரூம்ல கேமராக்கள் அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகி ஆஃப் ஆயிட்டு இருக்குல்ல. அது வந்து ஈரோடுல நடந்துச்சு. அதே மாதிரி வந்து நீலகிரி தொகுதியில் நடந்துச்சு. இப்ப விழுப்புரம் தொகுதியில அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில வச்சிருக்காங்க.
ஏற்கனவே நடந்துச்சு.
அங்க திரும்ப இப்ப நடந்திருக்கு. என்னன்னா, அங்க ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த 8 கேமராஸ் வந்து ஆஃப் ஆயிருக்கு. அப்புறம் வந்து சரி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த தொடர்ச்சியா அது வந்து பருவநிலை மாறிட்டே இருக்காமா. ஒண்ணு வெயில் அடிக்குது, இப்ப மழை வேற நிறைய இடங்கள்ல பெய்யுது இல்ல தமிழ்நாட்டுல, அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சாமா. நம்மள மாதிரி அதுக்கும் வந்து கொஞ்சம் மண்டை சூடாகி இதாச்சுனாங்க. இப்ப மழை பெய்யுது கொஞ்சம் குளிர்
இதை கேட்கறப்பதான் மண்டை சூடாகுது. பருவநிலை மாற்றத்துக்கு வீடியோ கேமராக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கு, நீங்க நம்பிதான் ஆகணும். அப்படிதான் விளக்கம் கொடுக்குறாங்க கேட்டா.
சரி, ஓகே.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, 1996 பத்மநாபபுரம் அந்த தொகுதியிலிருந்து பாஜகவோட எம்எல்ஏ ஆனார். முதல் பாஜக எம்எல்ஏ வந்து வேலாயுதம் தான் தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல. ம்.
அவர் வந்து நேற்று மாரடைப்பு காரணமாக மரணம் அடைஞ்சிருக்கார். அவருடைய அந்த இறப்புக்கு பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட எல்லாருமே அஞ்சலி வந்து செலுத்தியிருக்காங்க. இதுக்கு அவர் எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகுதான் அங்க bjp கட்சி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இப்ப என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல அந்த மார்த்தாண்டம்னு ஒரு மார்த்தாண்டம் பகுதியில ஒரு பாலம் இருக்காம்.
ம்.
இந்த பாலம் வந்து ஹெவியான ஒரு டேமேஜ் நடந்திருக்கு. பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அந்த எம்பி ஆனதுக்கு பிறகுதான் அந்த பாலம் வந்து கட்டப்பட்டது. 220 கோடி சொச்சத்துல கட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
அந்த பாலம் கட்டுனப்பவே வேணாம் வேணாம் எங்களுக்கு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதையும் மீறி தான் கட்டிருக்காங்க. அப்பவே பாலம் ஓப்பனிங் பண்றப்பவே பாலம் அங்கங்க ஆடுதான், சாய்தான், உருளுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு நிறைய குற்றச்சாட்டு.
ம்.
கனரக வாகனங்கள்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த எர்த்தம் எப்படி இருக்குன்னு நீ ஃபீல் பண்ணலாமா?
ஆஹா. அதிருமா?
பாலத்துல நின்று கொஞ்சமா அதிருமா அது.
ம்ஹும். ம்.
இப்போ அந்த பாலத்தினோட ஒரு பெரிய ஓட்டையே விழுந்துருக்கு. ஓட்டை எப்படின்னா, நீ பாலத்துக்கு கீழ இருந்து பார்க்கலாம் அந்த ஓட்டையை,
ஓ! அங்க இருந்து ஹாய் சொன்னா கீழ தெரியுமா?
அந்த மாதிரி தெரியும்.
ம்.
இப்போ யாரும் நடவடிக்கையே வந்து எடுக்கவே இல்லை. அங்க ஒரு ஆபத்தான போக்கு வந்து நிலவிக்கிட்டு இருக்கு.
ஓகே. ஆனா
உடனடியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த மக்கள் வேணாங்கிற ஒரு பாலத்தையும் கட்டி விட்டுட்டு ஓட்டையை வந்து விழுந்து அப்ப அந்த கட்டியிருப்பாங்கல்ல அந்த நிறுவனத்துக்காவது சரி பண்ணது சொல்லணும்.
ம். அதுலயும் ஓட்டைய போட்டு விட்டுட்டு, ஓட்டை விழுந்துருச்சு. ம்.
இப்போ ஆபத்து சூழல் நிறைய கனரக வாகனம்லாம் போச்சுன்னா பெரிய பிரச்சனைன்னு வேற வந்து சொல்றாங்க.
ஓகே. ஆமா. பிரச்சனை தான். அத
பொன் ராதாகிருஷ்ணன் எலெக்ஷன் முடிஞ்சு எங்க போனானே தெரியல.
ஆமா. அவரையும் காணோம். சரி பாலம்னு சொன்னீங்கல்ல. இன்னொரு பாலத்துல இதே மாரி ஒரு ஓட்டை இருந்திருந்தா பிரச்சனை சரியாயிருக்கும். அந்த மாரி ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஓட்டை இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது. ஆனா இருந்தா தான் அந்த பிரச்சனை சரியாகும். என்னன்னா கோவையில பெரிய நாயக்கம்பாளையத்துல ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. நம்ம ரோட்ல எல்லாம் வெள்ளம் போய் பார்த்திருப்போம். பாலத்து மேலேயே அந்த மேம்பாலத்து மேலேயே மழை வந்து வெள்ளம் மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப அந்த ஓட்டை இருந்துச்சுன்னா உள்ள போயிருக்கும்ல. அதனால வந்து 115 கோடியில கட்டியிருக்காங்க. அப்படி ஒரு லட்சணத்துல அந்த பாலம் வந்து கட்டியிருக்காங்க.
எல்லாம் 115 கோடி 220 கோடி எல்லாம் கட்டுறாங்க.
ம்.
ஆனா வந்து தரமான முறையில கட்டுறாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு.
ஆமா. ஆனா இத வச்சு ஒண்ணு பண்ணலாம். அங்க கோவையில மழைநீர் வடிகால் போடலாம். அதுல ஒரு 4000 கோடி இறக்கலாம். பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாலம்லாம்.
ஆமா, இன்னொரு பாலத்தை பத்தி நம்ம பேசியிருந்தோம்ல, பெருங்குளத்தூர் பாலம்.
ஆமா ஆமா, தாம்பரம் பெருங்குளத்தூர்ல இருந்து அந்த தாம்பரம் போற பாலம். அதுல வந்து நம்ம நேயர்கள் நேரடியா பார்த்தாங்க. கார்த்திக்னு ஒருத்தர் நேரடியா பார்த்து சொன்னாரு. அப்புறம் மாதேஷ்னு ஒருத்தர் வந்து நமக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிருந்தாரு. அவங்க வந்து அந்த பாலத்துல எப்பயும் நிக்க வைப்பாங்க போலீஸ், ஆனா வந்து இப்போ வந்து நிறுத்துறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது இம்பர்ஃபெக்ட் ஷோ கிடைத்த ஒரு வெற்றி.
ஆமா, அதனால வந்து அது தொடர்ச்சியா பண்ணணும் காவல்துறை.
ஆமா, சரி, ஓகே. அடுத்து மார்த்தாண்ட பாலம் சரி செய்வாங்களாங்கிறத பார்க்கணும், கோயம்புத்தூர் பாலம் சரி செய்வாங்களா பார்க்கணும்.
பார்ப்போம்.
பார்த்தோம்னா தொடர்ந்து மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து எல்லா ஏரியாவில் இருக்க பிரச்சனை நாங்கள் சரி செய்யறோம்.
ஓகே, கண்டிப்பா.
தகுதி வாய்ந்த மகளிருக்கு 1000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில படிக்கிற மாணவிகளுக்கு, அரசு பள்ளியில அரசு கல்லூரியில படிக்கிற மாணவிகளுக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ மாணவர்களும் கேட்டாங்கல்ல, அதனால என்னன்னா 6வதுல இருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போற மாணவர்களுக்கு 1000 ரூபாய் ஜூலை மாசத்துல இருந்து வழங்கப்படும்.
ஆமா.
அந்த திட்டத்துக்கு பேரு தமிழ் புதல்வர்.
ஓகே.
புதல்வா புதல்வான்னு முதலமைச்சர் வந்து கூப்பிடுறாரு அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களை.
ஆமா.
ஆனா நல்ல ஒரு ஸ்கீம் தான் அது.
ஆமா, சிறப்பான திட்டம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்வர் வந்து நேற்று வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு போயிருந்தாரு. அங்க வந்து தன்னோட அண்ணன் மகன் மு.க. அழகிரியோட மகன் துரை தயாநிதி சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. மார்ச் 14ஆம் தேதியிலிருந்து அவர் வந்து பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே தேர்தல் அப்ப அங்க பிரச்சாரத்துக்கு போனப்ப போயிருந்தாரு. அப்ப அவசரமா வந்துட்டதுனால இப்ப நிதானமா போய் பார்க்கணுங்கிறதுக்காக போயிருக்காராமா.
ஓகே, சீக்கிரம் குணமாய் வரட்டும். இன்னொன்னு என்னன்னா, இந்த
ஏர் இந்தியா.
ஏர் இந்தியா ஊழியர்கள் சிக் லீவ் போட்டு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்கப்பா.
ஆமா. ஆமா.
முதல்ல சிக் லீவே எப்படி ஊதுறாங்கன்னு தெரியல அந்த கம்பெனிக்கெல்லாம்.
கொடுக்கல, இவங்களா எடுத்துக்கிட்டாங்க. அதாவது ஏர் இந்தியா டாடா நிறுவனத்துக்கு போயிடுச்சு. ஏர் இந்தியாவோட துணை நிறுவனம் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ், அவங்க வந்து கிட்டத்தட்ட 2000 ஃப்ளைட்ஸ் வீக்லி போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. அதுல வந்து நேத்து வந்து 300 பேர்கிட்ட வந்து சிக் லீவ் எடுத்திருக்காங்க அங்க க்ரூ மெம்பர்ஸ், அந்த கேபின் க்ரூ மெம்பர்ஸ். அதனால ஒரு 100க்கும் மேற்பட்ட ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. இது ஏன் அப்படின்னா, ஏர் இந்தியாவுக்கும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அந்த ரெண்டு நிறுவனத்துக்கும் எங்களுக்கு நாங்களும் அதே வேலை தான் பார்க்குறோம். ஆனால் எல்லா விஷயத்துலையும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எல்லாமே கிடைக்குது, சமத்துவமின்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்களாம். இப்போ வந்து நேற்று நிறைய ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆனதுனால நிறைய பேசஞ்சர்ஸ்லாம் அப்படியே கோமா அவங்கள நோக்கி கேள்விலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் நாங்கள் பணத்தை ரீஃபண்ட் பண்ணுறோம், இல்லை டேட்டு மாற்றி தரோம்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே, என்னன்னா இப்போ 25 பேரை டிஸ்மிஸும் பண்ணிருக்காங்க.
ம்.
4 மணிக்கெல்லாம் நீங்க ஆஜராகணும், நீங்க வந்து ரிப்போர்ட் பண்ணணும்லாம் சொல்லியிருக்காங்க 25 பேருக்கு. ஏன்னா அவங்க தான் போராட்டத்தை முன்னெடுத்தாங்களாம். 25 பேர் ஆஜராகாதனால டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே, சிக் லீவ் கேட்டவங்களா?
எனக்கு என்னன்னா அந்த திருப்பி தான் நீ வருது, எப்படி சிக் லீவ்லாம் சில கம்பெனிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, ஆச்சரியமா தான் இருக்கு அந்த கம்பெனி எல்லாம் பாக்குறப்ப.
ஆனா 300 பேர் கடைசி நேரத்துல கேட்டோம்னு அவங்க அப்ரூவ் பண்றதுக்கு முன்னாடி இவங்களா எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோன் பண்ணியிருக்காங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்களா அந்த டைம்ல.
காலை முதல் மாலை வரை போனை நோண்ட வேண்டியது.
இரவு வந்ததும் தனிமையில் எதிர்காலத்தை பற்றி நினைத்து அழுக வேண்டியது.
போக போக வெயில் குறைய வாய்ப்பு இருக்கு வெதர்மேன்.
மக்கள் அப்படி ஒண்ணும் தெரியலையே, தினம் தினம் பொளந்து கட்டுது.
அம்பானி, உன்னை சார்ட்டர்ட் பிளைட் எல்லாம் கூட்டிட்டு போனேன்.
நன்றி உள்ளவனா இருந்தா அதெல்லாம் நினைச்சு பார்ப்பான் சண்முகமணி அப்படின்னு.
சண்முகமணி, நமக்கு இனிமே SRH கூட பேட்ச் எதுவும் இல்லையே.
ஏன்னா நேற்று 9 ஓவர்ல அடிச்சு ஜெயிச்சிருக்காங்களாம், அதனால எல்லா டீமும் பயப்படுறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கும் விருது நாலாவது நாளாக தட்டி பறிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
வாங்கினாப்புல ஹாட்ரிக்லாம் வாங்கிட்டு இருந்த ஒரு காலத்துல இப்ப தட்டி பறிச்சுக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி.
ஓகே, அவருக்கே டஃப் கொடுக்குறாரா?
அந்த அளவுக்கு அந்த தேர்தல் பிரச்சாரத்துல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரா இல்லையா?
ஓகே, புரட்சி தமிழர் வர்சஸ் புரட்சி பாரத இந்தியர். ஓகே.
என்னன்னா மக்கள் எல்லாரும் சுபிட்சமா இருக்காங்க எங்க ஆட்சியில, தேனாரும் பாலாருமா ஓடுது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க மேம்படுத்தி இருக்கோம் அப்படிலாம் வந்து பேசியிருக்காரு.
ம். ம்ஹும். எங்க ஓடுது?
நீ வெளியில போய் நின்று பாத்தீங்கன்னா ஓடும், குஜராத்ல போய் பாத்தீங்கன்னா வந்து ஓடும், கங்கையில போய் பாத்தீங்கன்னா ஓடும்.
ஓடுது. அது எல்லாம் எப்பவுமே ஓடிட்டு தான் இருக்கும்.
ஆனா கங்கையில வரப்போ கொஞ்சம் மூக்கு மட்டும் நீ பிடிச்சுக்கணும், அங்க ஓடும், நம்ம அந்த மூக்கை பிடிச்சுக்கணும்.
சரி.
இதெல்லாம் கேட்கிறோம் நமக்கு எப்படி இருக்குன்னா, ஏன் பேச்சு விடிஞ்சா போச்சு, சிரிச்சா போச்சு ரவுண்டு விளையாடிக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரங்கள் மூலியமாக.
ம். ம். ஓகே.
அதனால ஏன் பேச்சு விடிஞ்சா போச்சு அவார்ட் கோஸ் டு பிரதமர் மோடி.
அதனால என் பேச்சு. ம். ஓகே.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.